கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் பதினேழாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தூய்மையாக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் இயேசு கிறிஸ்து யார் என்பதை அருமையாக இந்த வார்த்தை மூலமாக நமக்கு விளக்குகிறார். எல்லாவற்றிற்கும் தொடக்கம் இயேசு மகாராஜாவே. அவரே உயிர் முதலாய் இருக்கிறார். அந்த உயிர் முதலாய் இருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்திலே தங்குவதற்கு நாம் அழைக்க வேண்டும் என்றால் நாம் முதலாவதாக தூய்மையாக்கப்பட வேண்டும் என்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவர் தூய்மையானால் மாத்திரமே அவர் கடவுளோடு இணைந்து எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். கடவுளுக்கென்று அவருடைய உள்ளத்திலே இடம் தர முடியும். கடவுளும் அவருடைய உள்ளத்திலே அவர் வாசம் பண்ணுவார். ஒரு பெரிய மனிதரை பார்க்க செல்ல வேண்டும் என்றாலே நாம் எந்த அளவிற்கு முன் தயாரிப்புகள் செய்கிறோம். அதே போல் ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் நம்ம ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம், ஒரு சின்ன ஒரு டாக் கொடுக்குறோம் அப்படின்னா எந்த அளவிற்கு அதற்கான முன்னேற்பாடுகள், முயற்சிகளை நாம் எத்தனை முறை எடுக்கிறோம். ஒரு சாதாரண மனிதர்களுக்காகவே நாம் எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கிறோம் என்றால், எல்லாவற்றையும் படைத்தாலும் உயிர் முதலாயிருக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள் எப்பொழுதும் வாசம் பண்ண வேண்டும் என்று நாம் விரும்பினால் நாம் எந்த அளவிற்கு நம்மை தகுதிப்படுத்த வேண்டும் என்று இன்று இந்த வார்த்தை மூலமாக இயேசு மகாராஜா நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்மை தாழ்த்துவோம், அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நான் எந்த அளவிற்கு இன்னும் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்று அவருடைய பாதத்திலே விழுந்து நாம் ஜெபித்தால் போதும், கடவுள் நம்மோடு பேசி நாம் இன்னும் எந்தெந்த காரியங்களையெல்லாம் சரி செய்ய வேண்டும், எந்தெந்த பாவங்களை முற்றிலுமாக விட வேண்டும் என்று ஆவியானவர் வழியாக நமக்கு அவர் அறிவுறுத்துவார், ஆலோசனை சொல்லுவார். அந்த வார்த்தைகளை நாம் அப்படியே கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்தாலே போதும், கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இணைந்திருப்பார். நம்முடைய உள்ளத்திற்குள் அவர் வாசம் பண்ணியிருப்பார். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். நமக்கு இதுநாள் வரை இருந்த எல்லா போராட்டங்களையும் அவரே நமக்கு முன் நின்று எல்லாவற்றையும் சீர்தூக்குவார், நிலைப்படுத்துவார், சரி செய்து முடிப்பார். ஆமேன். இந்த அருமையான நாளிலும் இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நான் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்று நாம் ஆசையோடு, விருப்பத்தோடு, பிரயாசத்தோடு நாம் ஜெபித்தால் போதும், நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தை அவருடைய தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் தூய்மையான பிள்ளைகளாக ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி உமது திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆலோசனையை நம் உள்ளத்திலே பதித்தவர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்கிற முயற்சியிலே நம்பிக்கையோடு ஓடுவோம். நிச்சயமாகவே கடவுள் நம்மை தூய்மையாக்கி நம்மோடு எப்பொழுதும் இணைந்திருப்பார். ஆமேன். God bless you.